Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 11/3/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தாரலாம். அதற்கு முன்னாடி 10/3/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 10/3/2025ஓட வின் கம்பெனி சார் நம்பர் பார்த்தீங்கன்னா 812. 812க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 95 81, 95 81. நண்பர்களே, இன்றைக்கு சூப்பராக ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துருக்கோம் நண்பா. சிங்கிள் போர்டில் பாருங்கள், single board A, A board, B board, C board. Single board A, A board 5, B board 8, C board 1. நண்பர்களே, 581 சூப்பரான ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம் நண்பா. இன்றைக்கு முழு வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 581. நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 581. நண்பர்களே, 581ன்னு கொடுத்து சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம் நண்பா. நண்பர்களே, இன்றைக்கு 581 நம்ம சேனலை பாட்டு, ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலை பாட்டு 581 வச்சுருப்பீங்க நம்புகிறேன். சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்திருப்பீங்க நண்பா. நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட முழு வெற்றி, முதல் வெற்றி பிசி வெற்றி கொடுத்துருவோம், ஏசி வெற்றி கொடுத்துருவோம். 2 டிஜிட்டில் ஆல் போர்டு கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துருவோம். இன்றைக்கு தான் முதல் வெற்றி 581. நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் 581 வெற்றி நம்பரை எடுத்து கொடுத்து சூப்பராக ஒரு மனம் மகிழ்வோட இன்றைக்கு 581 வின்னிங் நம்பர். நண்பர்களே, நம்ம சேனலை ஆல் போர்டு பாருங்கள், கிளியராக சூப்பராக ஒரு 8 எடுத்து கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக வின்னிங் நம்பரை நீங்கள் கெஸ் பண்ணி வைக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 80ன்னு கொடுத்துட்டோம், 81ன்னு கொடுத்துருந்தோமா சூப்பராக ஒரு அதுவும் வெற்றி எடுத்து கொடுத்துருக்கலாம் 2 டிஜிட்டில்.
அதே போல் ஏசி பார்த்தீங்கன்னா 91 கொடுத்துருந்தோம், 81 கொடுத்துருந்தா சூப்பராக அதுவும் வெற்றி தான். இல்லைன்னா 51 கொடுத்துருந்தா ஏசி வெற்றியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசியில் 80ன்னு கொடுத்துட்டோம், 81ன்னு கொடுத்துருந்தா பிசியும் சூப்பராக ஒரு வெற்றியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு முழு வெற்றி நண்பா, 581 நம்ம சேனலை கொடுத்துட்டோம். சரி நண்பா, நாளைக்கு இதே போல் 11/3/2025 கெஸ்ஸிங் பார்த்துடலாம். 10ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 9581. நண்பர்களே, நம்ம சேனலை 581ன்னு கொடுத்து சூப்பராக ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு 10ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் 11/3/2025 Srisakthi company Srisakthi draw number பார்த்தீங்கன்னா 458. 458க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா A board, B board, C board, ABC. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 0 அல்லது 8. ஏ போர்டில் 0 அல்லது 8. பி போர்டு பார்த்தீங்கன்னா 5 9, சி போர்டு 2 6. நண்பர்களே, ABC, A board 0 8, B board 5 9, C board 2 6. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, all board number, winning நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளை ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 அல்லது 8, 2 அல்லது 8. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா 82, ஏபியில் 82, 73, ஏபி 73, 05. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 10, 52, 76. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 66, 22, 00. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. ஏபிபிசி ஏசியில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டில் 09. நாளைக்கு 09 ஆல் போர்டில் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 052. பாக்ஸ் நம்பரில் 052, 520, 205. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 052 520 205. அடுத்தது 3 டிஜிட்டில் பார்த்தரலாம். 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 11/3/2025ஓட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 458க்கான 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 3 டிஜிட்டில் 132, 716, 850. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 252, 075, 892. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 418, 946, 567. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 132, 716, 850, 252, 075, 892, 418, 946, 567. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையிலாம் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்தது பார்த்திங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட் நம்பரில் டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் A board, B board, C board, ABC. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு 11ஆம் தேதிக்கான டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 9. நண்பர்களே, 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. டி போர்டில் கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு 581ன்னு முழு வெற்றி எடுத்து கொடுத்துட்டோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.